திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு பிள்ளையாரும் பட்டினத்தாரும் என்ற தலைப்பில் சிந்திக்க முற்படுகின்றோம். பட்டினத்து சுவாமிகள் துறவிகளுக்கெல்லாம் அரசனாக திகழ்ந்தவர், பற்றற்ற பரம ஞானியாக விளங்கியவர். அதனால்தான் தாயுமான சுவாமிகள் அவரை பற்றி குறிப்பிடும்போது, பாரனைத்தும் பொய்யனவே பட்டினத்து பிள்ளை போல் துறக்கை ஆர்க்கும் அரிது அரிது என்று பாடினார். காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்ற வாக்கியத்தை படித்தவுடன் பட்டினத்தார் தனது ஒன்பது கோடி பொன்னை துரும்பாகக் கருதி அவற்றை துறந்து கோவணத்துடன் வீதியில் வந்து நின்றார். அவருடைய தலைமை கணக்கு பிள்ளையாக விளங்கியவர் சேந்தனார். அவரை பணிந்து இந்த செல்வத்தை என்ன செய்வது என்று கேட்டார். பட்டினத்தாரோ அவை அனைத்தையும் எடுத்து வீதியில் எரிக என்று சொன்னார். பட்டினத்தார் வாக்கிற்கு மறுவாக்கு பேசாத சேந்தனார் அவர்கள் அத்தனை பொன்னையும் வீதியில் விட்டு எறிந்தார். இவற்றை அறிந்த அரசன் சேந்தனாரை சிறையில் அடைத்து வைத்தான். பட்டினத்து சுவாமிகள் திருவெண்காடு என்ற திருத்தலம் சென்றார். அங்கே ஒரு சிறுவன் வந்து அவரை தொழுது அழுது நின்றான். அவனுடைய வயிறு முதுகுடன் ஒட்டியிருந்தது. கிழிந்த ஆடையும் வாடிய முகமும் உடைய அந்த சிறுவனை கருணையே வடிவான பட்டினத்தடிகள் கண்டு உள்ளம் உருகினார். அப்பா, தம்பி, நீ யார் என்று கேட்டார். அந்த பிள்ளையும் பட்டினத்தாரை பார்த்து பேச ஆரம்பித்தான். என்னை யாரென்று உங்களுக்கு தெரியவில்லையா? உங்கள் கணக்கு பிள்ளையான சேந்தனாரின் மகன் என்று சொன்னான். ஓ, நீ சேந்தனாரின் மகனா? உன் தந்தைக்கு நான் மாதம் மூவாயிரம் பொன் ஊதியம் தந்தேனே, அவை தவிர ஏராளமான பொருளை அன்பளிப்பாகவும் கொடுத்தேனே, நீ ஏன் வறுமையில் வாடுகிறாய் என்று கேட்டார் பட்டினத்தார். அதற்கு அந்த சிறுவன் சொன்னார், நீங்கள் ஒன்பது கோடி பொன்னை தெருவில் எரி என்று சொன்னவுடனே என் தந்தை எரிந்ததை காரணம் காட்டி அரசன் அவரை சிறையில் இட்டார். அதனால் நாங்கள் பட்டினியில் பரிதவிக்கின்றோம் என்று சொன்னான் அந்த சிறுவன். அந்த சிறுவனுடைய அவல நிலையைக் கண்ட பட்டினத்தார் வருந்தினார்.
குடிகள் குற்றம் செய்தால் கொற்றவனிடம் முறையிடலாம். ஆனால் கொற்றவனே குற்றம் செய்ததால் கடவுளிடம்தானே முறையிட வேண்டும் என்று எண்ணிய பட்டினத்தார் நேரே கோவிலுக்கு சென்றார். இறைவனை நோக்கி இந்த பாடலை பாடினார். மத்தனை தயிருண்டானும் மலர்மிசை மண்ணினானும் நித்தலும் தேடிக் காணா நிமலனே அமலமூர்த்தி செய்தலை கயல்பாய் நாங்கூர் சேந்தனை வேந்தன் இட்ட கைத்தலை நீக்கி என் முன் காட்டுவென் காட்டுளானே என்ற இந்த பாடலை கேட்டவுடனே சிவபெருமான் தமது மூத்த பிள்ளையாகிய விநாயகப் பெருமானை பார்த்தார். விநாயகமூர்த்தி, சேந்தனை வேந்தனிட்ட விலங்கை அகற்றி அருள் செய் என்றார் சிவபெருமான். விநாயகப் பெருமான் நம்பிக்கையுடைய சேந்தனுடைய சிறைச்சாலை வரை தும்பிக்கையை நீட்டினார். சிறைச்சாலையின் இரும்பு கம்பிகளை மடமடவென்று ஒடித்தார். சேந்தனாரை தும்பிக்கையால் பந்து போல் தூக்கி பட்டினத்தார் முன் விடுத்து அருளினார். இப்படி சேந்தனாரின் சிறை நீக்கி அவருடைய குறை நீக்கி ஆட்கொண்டு அருளினார். சேந்தனாருடைய சிறை தீர்த்தது போல் தம்மை வழிபடுகின்ற அடியார்களின் உடற்சிறையையும் நீக்கி கருணை புரிவார் விநாயகர் என்று இந்த விநாயகச் சதுர்த்தி நன்னாளிலே அனைவரும் விநாயகப் பெருமானுடைய அருளை பெற்று உய்வோம். திருச்சிற்றம்பலம்.